ஆஹா கல்யாணம் இன்றைக்கான எபிசோடில் வந்துட்டு சூர்யா வந்து ஸ்டேஷன்லேருந்து வர்றதுக்காக எல்லோரும் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்க வந்தோடனே ரொம்பவே சந்தோஷமாகறாங்க. ராஜலட்சுமி சொல்கிறாங்க, ரொம்பவே அடிச்சிருக்காங்களே பாவிங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஐஸ்வர்யா சூர்யாவுக்கு ஆரத்தி எடுக்கிறாங்க. அனாமிகா வந்து அதை வந்து தட்டி விட்டுருந்தாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ராஜலட்சுமி அனாமிகாவை திட்டுறாங்க, நீ தான் இதுக்கெல்லாம் காரணம், எதுக்காக இப்படியெல்லாம் பண்ணுற, நீயும் விஜயும் நல்லபடியாக இருக்கிறதுக்காக தான் சூர்யா எல்லாமே பண்ணிகிட்டு இருந்தானே, அவனை நீ இப்படி போலீஸில் மாட்டி விட்டு அடி வாங்க வச்சியே, இனிமேல் ஏதாவது இருந்தால் போலீஸ் ஸ்டேஷன் போகிற வேலையை வச்சுக்காதீங்க, நீயும் வந்து ஏதாவது காரணம் இருந்தால் ஏதாவது பிரச்சனையோ ஏதாவது இருந்தாலும் நீயும் விஜயும் பேசி தீர்த்துக்கணும், வேறு யாரையும் உள்ள இழுக்கக்கூடாது அப்படின்னு திட்டிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் அனாமிகா சொல்கிறாங்க, அழகி ஏற்றுக்கலைன்னு தானே நீங்கள் எல்லோரும் என்ன திட்டுறீங்க, நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு அழகியை பிடிச்சி இழுக்கிறாங்க. அழகி வந்து எனக்கு ரொம்பவே பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. மகா போய் அழகியை தூக்குறாங்க. விஜய் பிரபிட்ட சொல்கிறாங்க, நமக்கு டைவர்ஸ் ஆகலைன்னு தானே அதை வச்சு ஆடிட்டு இருக்கேன், இப்போ அதெல்லாம் முடியாது, வேணும்னா இரு, இல்லை நான் உங்கள் அப்பா அம்மா வீட்டுக்கு போயிடு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ரூமில் வந்து மகாவுக்காக சூர்யா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஒன்று பார்த்தா நல்லது தான் இந்த பிரச்சனை வந்து, இதில் தான் மகா நம்மளை எவ்வளோ லவ் பண்ணுறான் அப்படிங்கிற மாதிரி தெரிய வருதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. மகா வராங்க, எனக்கு வந்து மருந்து போட்டு விடு அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. மகா சொல்கிறாங்க, நீங்கள் பெரிய தியாகியா, நீங்கள் பிரபாவும் விஜயும் கல்யாணம் பண்ணிக்கணும் தானே இந்த மாதிரிலாம் பண்ணீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே சூர்யா சொல்கிறாங்க, இல்லை அந்த பொண்ணு சொன்னதை வச்சு தான் அப்படி பண்ணேன், இதை கூடிய சீக்கிரம் நிரூபிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதோட வந்து என்னோட எபிசோட் முடிச்சிருக்காங்க. Thanks for வாட்சிங்.